கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய நேரம் வரும் வரை காத்திரு. சங்கீதம் நூத்தி ரெண்டுல பதிமூணாம் வசனம் சொல்லப்படுகிறது, தேவனே தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்ய காலமும் அதற்கான குறித்த நேரமும் வந்தது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நேரம் வரும் பொழுது உனக்கு குறிக்கப்பட்ட உயர்வுகள் வரும். கர்த்தருடைய நேரம் வரும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். கர்த்தருடைய நேரம் வரும் பொழுது உங்களுக்குரிய விடுதலையும் ரட்சிப்பும் சுகமும் ஆரோக்கியம் வரும். கர்த்தருடைய நேரம் வர வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்கினார், அதற்கு தயவு செய்த காலமும் நேரமும் வந்தது. அப்படியே செய்து முடித்தார். அவர்கள் வனாந்திரம் மாறினது, அவர்கள் சாம்பல் மாறினது, அவர்கள் நிந்தைகள் மாறினது, அவருடைய அவமானம் மாறினது, அவர்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா துன்பங்களும் மாறினது. இங்க வேதம் சொல்லப்படுகிற சங்கீதம் நூத்தி ரெண்டுல, துயரப்படுகிறவன் துக்கத்தில் முழுகி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவிக்க செய்யும் விண்ணப்பம். இந்த விண்ணப்பமே பார்த்தீங்கன்னா வியாகுலத்தோடு துக்கத்தோடு துயரத்தோடு இருக்கிற ஒரு மனிதனுக்கு தேவன் மாற்றுகிற அந்த துயரத்திலிருந்து மாற்றுகிற அந்த நேரம் வந்து அவருடைய வாழ்க்கையில நடந்த அற்புதத்தின் சங்கீதம் இது. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், அங்கே வேதம் அழகாய் சொல்லப்படுது, தேவன் எழுந்தருளினார் இறங்கும்படி, அதற்கு தயவு செய்யும் காலத்தை கர்த்தர் குறித்தார், அதை வாழ வைக்கும்படிக்கு. அதற்கு குறித்திருந்த நேரம், அதாவது குறித்த காலத்துக்கு தரிசனம் என வைக்கப்பட்டிருக்கிறது. தாமதித்தாலும் காத்திரு, அது நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கையில தேவன் செய்ய வேண்டிய எல்லா திட்டங்களும் நோக்கங்களும் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்களும் அவருக்காய் வெயிட் பண்ணுங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் செய்கிறது எதுவா இருந்தாலும் சரி, அது சிறந்த சிறந்ததா இருக்கும், மகிமையானதா இருக்கும். உங்களுக்கு அது ஒரு பெரிய மகா பெரிய வெற்றியை கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, கர்த்தர் அவர் செய்கிற கிரியைகள் அவருடைய நேரத்திற்கு அவர் திட்டமிடுகிறபடி, அவர் முடிவெடுக்கிறபடி அது நடைபெறும் என்றால் அவைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே முழுவதுமான நன்மையான மேன்மையான பாதையை கொண்டு வந்து நிறுத்தும். உங்களுக்குரிய ஸ்தானத்தை அது கொடுக்கும். அல்லேலூயா. நன்றாக கவனிங்கள், கர்த்தர் செய்யாமல், தேவன் வெளிப்படாமல் நீங்களாய் உங்களுக்கு தவறான பாதைகளை தெரிந்து கொள்ள வேண்டாம்.
தேவன் உங்கள் வாழ்க்கையில் இறங்கி அவருடைய வல்லமை வெளிப்படுத்தும் பொழுது உங்களுடைய காரியங்கள் எல்லாம் அது நன்மையாக வெற்றியாக முடியும். ஆனால் நீங்களா ஒரு காரியத்தை சூஸ் பண்ணிட்டு குறுக்கு பாதையில போவீர்களானால் அவைகள் உங்களுக்கு தோல்விகளை கொண்டு வந்து கொடுக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் செய்வதற்காக நீங்கள் காத்திருக்கும் பொழுது அவைகளெல்லாம் வாய்க்கும், கைகூடி வரும். தேவன் இல்லை என்றால் அவைகள் தோல்வியில முடிந்துவிடும், தோல்வியின் பாதையில கொண்டு போய்விடும், அவமானத்தின் நிந்தையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்து விடும். நீங்கள் கர்த்தருக்காய் காத்திருக்கும் பொழுது அவர்களுக்கு அவர் அவர் கர்த்தர் என்ன செய்ய உங்களுக்கு முடிவெடுத்திருக்கிறாரோ அதை செய்து முடிக்கிற வரைக்கும் நம்மளை கைவிடவே மாட்டார். அது மகா பெரிய ஆசீர்வாதமா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும், அற்புதமா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய விளைவை, ஒரு அற்புதமான ஆசீர்வாதமான ஒரு மகிழ்ச்சிகரமான விளைவை அது உண்டு பண்ணும். ஆமென், ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தேவனுடைய நேரம் வரும் பொழுது ரட்சிப்பு கட்டாயம் வரும். அவருடைய பலத்த கிரியைகள் வெளிப்படும், அவருடைய மகத்தான செயல்கள் வெளிப்படும். அவர் உங்களுக்காக ஒரு புதிய பாதைகளை திறப்பார், ஒரு புதிய வழிகளை கர்த்தர் உண்டாக்குவார். அது மாத்திரமல்ல, திறக்கப்படாத பாதைகள் எல்லாம் திறக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார். ஒரு ஆச்சரியமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். அது மாத்திரமல்ல, நீங்கள் நல்ல ஒரு ஸ்தானத்தில கட்டப்படுவீர்கள். உங்களுடைய ஸ்தானமானது அஸ்திபாரம் பண்ணப்பட்ட கன்மலையாக கிறிஸ்துவின் மேல் நிறுத்தப்படும். ஹல்லேலூயா. அது மிக மிக முக்கியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் செய்கிறதற்குள்ளே நாம் என்ன செய்யக்கூடாது? அவசரப்படக்கூடாது. அப்ப தேவனுடைய அந்த காரியங்களுக்காக நாம் காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் என்ன சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது அங்கே திருமணம் நடக்கிறது கானாவுல. அந்த திருமணத்துக்கு இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார், அங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார். திராட்சரசம் குறைப்பட்ட பொழுது மரியாள் வந்து சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை. அதற்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை, என்னுடைய கிரியைகள் செயல்படுகிறதற்கான நேரம் இன்னும் வரவில்லை. அப்ப அவருடைய கிரியைகள் செயல்படத்தக்கதாய் அவருடைய வெளிப்பாடுகள், அதாவது அவருடைய கிரியைகள் செயல்படும் பொழுது, நன்றாய் கவனியுங்கள், செயல்படும் பொழுது நீங்கள் காத்திருக்கிறது, நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறது, நீங்கள் அவரிடத்துல சொல்லுகிறதான காரியங்களுக்குரிய அற்புதங்கள் நடைபெற ஆரம்பிக்கும். அது உங்கள் கண்கள் காணும், உங்கள் குடும்பங்கள் காணும், உங்கள் பிள்ளைகள் காணுவார்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில காண்பீர்கள்.
இங்க குறைவுபட்ட திராட்சரசம் நல்ல திராட்சரசமாய் மாறினது. அங்கே வந்தவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படத்தக்கதான அற்புதத்தை கர்த்தர் நிகழ்த்தி காட்டினார் இயேசு கிறிஸ்து. உங்கள் வாழ்க்கையிலும் தேவனுடைய நேரம் வருகிற வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டியது நல்லது. அது உங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. இரண்டாவது ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒன்றிலிருந்து நீங்கள் இருபத்தி ரெண்டு வசனங்களை வாசித்து பாருங்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய சமூகத்திலே நேரத்தை செலவிட்ட அன்னாள் பாருங்கள், பலமுறை புருஷனோட நேரத்தை செலவிட்டார்கள், போராட்டத்துல நேரத்தை செலவிட்டார்கள், துக்கத்துல நேரத்தை செலவிட்டார்கள், அவமானத்துல நேரத்தை செலவிட்டார்கள், கண்ணீர்ல நேரத்தை செலவிட்டார்கள். அவர்கள் அழுது புலம்பி புலம்பி வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவமானத்தில் போய்விட்டது. அவர்களுக்குரிய நேரம் வரவில்லை, அவர்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. அப்ப என்ன நடந்தது? கர்த்தருடைய சமூகத்தில் போய் அவர்கள் காத்திருக்கும் பொழுது பாருங்க, வேதம் சொல்லப்பட அவள் கர்த்தருடைய சந்நிதியிலே வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தார். இங்கே அவள் வெகு நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்க காரணம் என்ன? கர்த்தருடைய நேரத்திற்காய் போய் காத்திருக்கிறார்கள். அவர்கள் துக்கத்தை, அவருடைய கண்ணீரை, அவருடைய வியாகுலங்களை, அவருடைய தேவைகளை, பிரச்சனைகளை தேவனிடத்தில் சொல்லும் பொழுது தேவனுடைய வார்த்தை வந்தது, நீ போகலாம், சமாதானத்தோடு போகலாம், தேவனிடத்தில் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் உனக்கு கருளுவார், கொடுப்பார், அருளுவார் என்று சொல்லுகிறார். அப்படியே தேவன் அன்னாளை நினைத்தருளினார். ஒரு சாமுவேலை தீர்க்கதரிசியை பெற்றெடுத்தார்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவனுடைய சமூகத்துல நேரத்தை கழித்து பாருங்கள். உங்களுடைய பிரச்சனையின் இடத்துல நேரத்தை கழிக்காதீங்க. உலக பிரகாரமான காரியத்துல நேரத்தை கழிக்காதீங்க. கர்த்தருடைய நேரம் வரணும்னா கர்த்தருடைய சமூகத்துல உங்க நேரத்தை கொடுக்கணும். கர்த்தருடைய கிரியை நடக்கணும்னா, அற்புத அடையாளங்கள் நடக்கணும்னா, உங்க வாழ்க்கையில ஒரு உயிர் மீட்சி உண்டாகணும்னா, நீங்க வேண்டிக் கொண்டு நிறைவேறணும்னா தேவனுடைய நேரத்திற்காக நீங்க தேவனுடைய நேரத்துல போய் காத்திருக்கணும். தேவனுடைய நேரத்துல காத்திருக்கலைன்னா தேவனுடைய நேரம் செயல்படாது. அப்ப அன்னாள் துக்கத்துல, கண்ணீர்ல, போராட்டத்துல இல்லையா, எல்லாரோட போராடலாம். பட் கர்த்தருடைய நேரத்துல வந்து நிற்கும் போது தான் கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் உனக்கு செய்ய வேண்டியதை செய்ய போகிறார். இனி துக்கத்திற்கோ கண்ணீருக்கோ போராட்டங்களுக்கோ பணத்திற்கோ எதற்கோ நீங்கள் நேரத்தை செலவழிக்க வேண்டாம். தேவ சமூகத்திலே நேரத்தை செலவழிங்களாம். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். ஆனால் மார்த்தாள் நேரத்தை ஃபுட்டுல செலவழித்தார். ஆனால் தேவனுக்கு நேரத்தை கொடுத்த மரியாள் தான் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆகினால்தான் மரித்து போன தன் சகோதரனை உயிரோட பெற்றுக்கொண்டார்.
அதற்கு முன்பாக தேவனுடைய பாதத்துல போய் நேரத்தை செலவிட்டதனால் தான் தன் பாவத்தை மன்னிக்கும்படி அவள் பரிசுத்தமாக்கப்பட்டாள். இன்றைக்கு தேவனுடைய கரத்தில் உங்கள் நேரத்தை ஒப்பு கொடுங்க. எதற்கு நீங்கள் நேரத்தை என்ன செய்யாதீங்க, விட்டு கொடுத்துறாதீங்க. கர்த்தருக்கு விட்டு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்து மூன்றாவது சங்கீதம் நூற்றி ஐந்து பதினேழுல இருந்து நீங்கள் வாசிக்கும் பொழுது ஒரு புருஷனை அவர் முன்பாக அனுப்பினாராம் எகிப்துக்கு இஸ்ரவேலை பாதுகாப்ப. பாருங்க, அவர் கால்கள் விலங்கிடப்பட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணனை இரும்பில அடைப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை, அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. கர்த்தருடைய நேரம் வர வரைக்கும் வசனம் புடமிட்டு கொண்டே இருக்கும். கர்த்தருடைய ரட்சிப்பு வர வரைக்கும், விடுதலை வர வரைக்கும், தேவன் நினைத்த திட்டங்கள் நோக்கங்கள் நிறைவேற்றுகிற அந்த நாட்கள் வருகிற வரைக்கும் நம்மை புடமிட்டு கொண்டே இருப்பார். ஒரு நாள் உங்கள் விலங்குகள் கையிலப்படும், ஒடுக்கப்பட்ட ஒடுக்குதல் மாறும். உங்கள் பிராணனை இரும்பு கவலத்திலிருந்து எல்லா சங்கிலி கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுவிப்பார், சிறையிலிருந்து விடுவிப்பார். ஏனென்றால் தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேற நேரம் வந்தது. ஆமென். ஆபிரகாமுக்கு தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேற வரைக்கும் அவங்க காத்துட்டு இருந்தாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க அர்ஜென்ட் பட்டுட்டாங்க. அதனால இஸ்மவேல் வந்தார். ஆனாலும் கர்த்தருடைய நேரம் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிற்று. ஆகிலும் ஆபிரகாம் கீழ்ப்படிந்து காத்திருந்தார். இங்க தேவன் யோசேப்பை கொண்டு செய்கிற அந்த நாட்கள் வர வரைக்கும், அந்த நேரம் வர வரைக்கும் வசனம் புடமிட்டு கொண்டிருந்தது. ஆமென். தேவன் நம்மை புடமிட்டு கொண்டிருக்கிறார், சோதித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சோதிப்பானது உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆளுமையை, ஒரு பெரிய அதிகாரத்தை, ஒரு பெரிய அதிபதியாக பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமரத்தக்கதான, ஞானிகளோடும் அமரத்தக்கதான, உயர்ந்த ஸ்தானத்தில் அமரத்தக்கதான ஒரு வழியை, ஒரு ஸ்தானத்தை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்குவார். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய நேரத்துக்காக காத்திருங்கள். ஹல்லேலூயா. பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு காத்திருந்தார்கள். ஆனால் இரண்டாம் அதிகாரத்தில் அதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். அவர்கள் எல்லாரும் போய் காத்திருந்தார்கள் மேல் வீட்டார்கள். அந்த நேரம் வந்தது. பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தது. ஐம்பதாவது நாள் பரிசுத்தாவின் இறங்கினார். தேசத்துல எழுப்புதல் உண்டானது, ரட்சிப்பு உண்டானது, விடுதலை உண்டானது, வியாதிகள் சுகமாக்கப்பட்டது, ஆத்துமாரோடு உண்டானது, தேசம் இயேசுவுக்கு சொந்தமானது, தேவ ராஜ்யம் கட்டப்பட்டது, தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது. இன்றும் தேவ ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறவராய், இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டு கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய நேரம் வந்து விட்டது. உன்னை பயன்படுத்துகிற நேரம், உங்களை உங்களை கொண்டு மகிமையான காரியங்களை செய்கிற நேரம், உங்களை கொண்டு வல்லமையான காரியங்களை செய்கிற நேரம் வந்துவிட்டது. அற்புத அடையாளங்களை செய்கிற காலம் வந்துவிட்டது. உங்களை கொண்டு தேவன் மகிமைப்பட போகிறார்.
அவமானப்பட்ட, நிந்திக்கப்பட்ட எல்லா ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை பயன்படுத்த போகிறார். என் அன்புக்குரியவர்களை, கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற நேரம் வந்து விட்டது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற நேரம் வந்து விட்டது. நீங்கள் விடுதலை பெறுகிற நேரம் வந்து விட்டது. நீங்கள் சுகம் பெறுகிற நேரம் வந்து விட்டது. உங்கள் கட்டுகள் அவிழ்க்கப்படுகிற நேரம் வந்து விட்டது. உங்களுக்கு நல்ல வாழ்க்கை உண்டாக்க நேரம் வந்து விட்டது. புதிய பாதைகளை கர்த்தர் உண்டாக்க நேரம் வந்து விட்டது. தேவன் உங்களுக்கு வீடுகளை கட்டுகிறதற்கு உங்களுக்கு நேரம் வந்து விட்டது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு விசுவாசத்தை, ஒரு நம்பிக்கையை ஊற்றுவீராக. அவர்கள் எல்லாரும் ஆண்டவரை, கர்த்தர் கொடுத்த நேரம் வந்து விட்டது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று உம்மை நம்பி வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.